Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொற்களை ஒழுங்குபடுத்துதல் தான். இங்கே வந்து ஒரு சொற்றொடரை பிரித்து தனித்தனியாக போட்டு வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து ஒரே சொற்றொடராக மாற்ற போகிறோம். இப்போ நம்ம ஒவ்வொரு ஆப்ஷனையும் நம்ம சொல்லி சொல்லி சொன்னோம்னா லேட் ஆகிடும். அதனால நான் சரியான ஆன்சரை மட்டும் நான் சொல்லிடுறேன், சரியா? இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, உடற்பயிற்சி நலம் பெறும் உடல் செய்தால் இருக்கு இல்லையா? அப்போ அதை எப்படி நம்ம மாற்றி எழுதலாம்? சரியா சொ சொற்றொடராக எப்படி மாற்றணும்னா, உடற்பயிற்சி செய்தால் உடல் நலம் பெறும், அதான் ஆப்ஷன் சி. அடுத்து ரெண்டாவது வினா பாருங்க, தொழிற்கல்வி தொழிற்கல்வி வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று, ஆப்ஷன் பி. மூணாவது வினா பாருங்க, ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம், ஆப்ஷன் ஏ. நாலாவது வினா பாருங்க, இங்க பாருங்க, ஒண்ணுல வந்து சேர்ந்து இருக்கு, ரெண்டுல பெண்மை இருக்கு, மூணுல அடக்கம் முதலிய குணங்கள், நாலுல ஆகின்றன இருக்கு. இது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து நம்ம ஒரு சன்ன சொற்றொடரா மாத்த போறோம். அப்ப ஃபர்ஸ்ட் அடக்கம் முதலிய குணங்கள், அதாவது மூணை தான் ஃபர்ஸ்டா எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வந்து ஒண்ணு, மூணாவதா இருக்கிறது நாலு, ரெண்டு, அடுத்து நாலு எடுத்துக்கிறோம். பாருங்க, சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். அடக்கம் முதலிய குணங்கள் சேர்ந்து பெண்மை ஆகின்றன. அப்ப மூணு ஒன்னு ரெண்டு நாலு, ஆப்ஷன் ஏ. அடுத்து அஞ்சாவது வினா பாருங்க, அரசியலில் மலிந்துள்ள முறைகேடுகளை ஒழிக்க வேண்டும். ஆறாவது வினா பாருங்க, சமுதாயம் என்பது மக்களின் தொகுப்பு. இப்ப நான் சொல்றது எல்லாமே சரியான விடையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஏழாவது விடை பாருங்க, வினா பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஏல இருக்கிறது பாருங்களேன், மாநகரம் சால சிறந்தது சென்னைன்னு இருக்கு. அப்ப அதை எப்படி நம்ம சரியா எழுதலாம்? சென்னை மாநகரம், சென்னை மாநகரம் சால சிறந்தது அப்படின்னு எழுதணும். அடுத்து எட்டாவது வினா பாருங்க, நீதிக்கு போராடாதவன் நடைப்பிணம் அப்படின்னு இருக்கு. அப்ப ஏ தான் ஆப்ஷன். அடுத்து பாருங்க, ஒன்பதாவது வினா பாருங்க, விளக்கு மேல் எரியும் குன்றுன்னு இருக்கு. அப்ப அது சரியா நம்ம எப்படி எழுதலாம்? குன்றின் மேல் எரியும் விளக்கு அப்படிங்கறதான் சரியான விடை. அடுத்து பத்தாவது வினா பாருங்க, கை போல இழந்தவன் உடுக்கைன்னு இருக்கு. அப்ப இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும் இல்லையா? உடுக்கை இழந்தவன் கை போல, ஆப்ஷன் டி. அடுத்து பதினொன்னாவது வினா பாருங்க, நுணலும் வாயால் கெடும் தன்னு இருக்கு இல்லையா? அப்ப இதுக்கு சரியான விடை நுணலும் தன் வாயால் கெடும், ஆப்ஷன் சி. அடுத்து பன்னெண்டாவது வினா பாருங்க, குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினால் இருக்கு இல்லையா? குழந்தைக்கு தாய் உணவு ஊட்டினால் இருக்கு. அதை நம்ம சரியா இதை பார்க்கும்போதே இதுவே ஏவே உங்களுக்கு சரியானதா தெரியும். ஆனா அப்படி எழுதக்கூடாது, தாய் குழந்தைக்கு உணவு ஊட்டினால் எழுதணும். அப்ப ஆப்ஷன் டி. அடுத்து தேர்ட்டீன்த் கொஸ்டின் பாருங்க, மிகவும் அழகாக இருக்கிறது வள்ளுவர் கோட்டம். இதுவே உங்களுக்கு சரியாக தான் தெரியும். ஆனா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சப்ஜெக்டை தான் ஃபர்ஸ்ட் எழுதுவோம் இல்லையா? வள்ளுவர் கோட்டம் மிகவும் அழகாக இருக்கிறது. எப்போதுமே நம்ம இங்கிலீஷ்ல எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட், அடுத்து வெர்பு, அடுத்துதான் மற்றதெல்லாம் எழுதுவோம் இல்லையா? அதே போலதான் தமிழும். ஃபர்ஸ்ட் வந்து எழுவாய், அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றதெல்லாம் எடுத்து எழுதணும். அடுத்து பாருங்க, பதினாலாவது வினா பாருங்க, மாணவர்களை ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். மாணவர்கள் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். அப்ப இதுதான் ஏவே நமக்கு சரியான சென்டென்ஸ் தான். அப்ப ஏ தான் சரியான ஆப்ஷன். அடுத்து பதினஞ்சு பாருங்க, பள்ளிகள் மரங்கள் மரங்களை தோறும் வளர்க்கலாம் இருக்குது. இதை எப்படி நம்ம மாத்தி சரியான விடையா எழுதலாம்னா பள்ளிகள் தோறும் மரங்களை வளர்க்கலாம், ஆப்ஷன் டி. அடுத்து பதினாறு பாருங்க, எந்நிலம் இல்லாத பெண் கல்வி போன்றவள் அப்படின்னு இருக்கு இல்லையா? எந்நிலம் இல்லாத பெண் கல்வி போன்றவள், இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்க கல்வி இல்லாத பெண் என் நிலம் போன்றவள், எந்த நிலம் போன்றவள் அப்படின்றது. அப்ப ஆப்ஷன் பி. பதினேழு பாருங்க, அற்றது பற்றேனில் உற்றது வீடு. இப்ப இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னாக்க சரியான ஆன்சரே அற்றது பற்றேனில் உற்றது வீடு தான். அப்ப ஆப்ஷன் ஏ தான். அடுத்து பதினெட்டு பாருங்க, அலர்ந்த சித்திரத்தின் செந்தாமரை ஒத்தான் முகத்தை. அப்ப இதை வந்து சென்டென்ஸ் எப்படின்னா சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை, அலர்ந்தனா மலர்ந்தன்னு அர்த்தம். சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை முகத்தை ஒத்தான், ஆப்ஷன் பி. அடுத்து பத்தொன்பதாவது வினா, பாடம் மிகவும் இலக்கணம் எளியதாய் இருக்கிறது. இதை எப்படி எழுதலாம் சொல்லுங்க? இலக்கண பாடம் மிகவும் எளியதாய் இருக்கிறது, ஆப்ஷன் சி. இந்த மாதிரி வினாலாம் வந்ததுன்னா அவங்க ஈஸியா நீங்க அட்டன் பண்ணிடலாம், கண்டிப்பா வரும், நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து இருபதாவது வினா, மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. இதுவே சரியான ஆன்சர் தான். அப்ப ஆப்ஷன் ஏ தான். அடுத்து பாருங்க, மனை சிறக்க மங்கையர் நாடு வாழ நங்கையர். இதுலயும் இதான். அப்ப நம்ம ஏ ஆப்ஷன் தான் சரியான விடை, அதை எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, ஆலயம் சாலவும் நன்று தொழுவது. அப்ப இதை எப்படி சரியா எழுதலாம்? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, ஆப்ஷன் சி. அடுத்து இருபத்தி மூணாவது வினா, என் கடன் பணி செய்து கிடப்பதே. இங்க பாருங்க, பணி செய்து கிடப்பதே என் கடன் இருக்கு. அப்ப சரியான ஆன்சர் என் கடன் பணி செய்து கிடப்பதே, ஆப்ஷன் டி. அடுத்து இருபத்தி நாலாவது வினா பாருங்க, நன்ற சான்றாக வாழ்ந்தவர் பிறருக்கு சான்றோர் என்பவர் இருக்கு இல்லையா? அதுக்கு சரியான விடை சான்றோர் என்பவர் பிறருக்கு சான்றாக வாழ்ந்தவர், அப்ப ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க இருபத்தி ஐந்தாவது வினா, விளக்காயினும் வேண்டும் சுடர் தூண்டுகோல் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்ப அதுக்கு சரியான விடை சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும், அதுதான் ஆப்ஷன் பி. சொற்கள் ஒழுங்கு பெற அமைந்த. அடுத்து பாருங்க இருபத்தி ஆறாவது வினா, ஒருபோதும் தீமை தராது நல்லவை. நல்லவை ஒருபோதும் தீமை தராது. அப்ப இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் டி.
அடுத்து இருபத்தி ஏழு பாருங்க, பிறர்க்கு தீமை செய்வான் அரண் அரண் காக்கம் ஆக்கம் வேண்டாதவன். இருபத்தி ஏழு. இப்ப இதை வந்து நம்ம எப்படி சரியான சொற்றொடரா மாத்துறதுன்னா, அறம் அறம் ஆக்க அரண் ஆக்கம் வேண்டாதவன் பிறருக்கு தீமை செய்வான், ஆப்ஷன் டி. அடுத்து இருபத்தி எட்டுமா, அவனை தீண்டவில்லை சலிப்பு சிறிதளவும். அப்ப இதை எப்படி நம்ம சரியா மாற்றி எழுத முடியும் அப்படின்னா, சலிப்பு சிறிதளவும் அவனை தீண்டவில்லை, ஆப்ஷன் பி. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, மிகவும் தாய்மொழி வழி கல்வி முக்கியம். இதை சரியான சொற்றொடரா எப்படி மாற்றி எழுதலாம் அப்படின்னா, தாய்மொழி வழி கல்வி, ஃபர்ஸ்ட் தாய்மொழி, அடுத்து தாய்மொழி வழி, அடுத்து கல்வி, அடுத்து மிகவும், அடுத்து முக்கியம். தாய்மொழி வழி கல்வி மிகவும் முக்கியம், ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்க, அண்ணா அரசியல் வாழ்வில் அடக்கத்தையே விரும்பியவர். இதுதான் இதுல சரியான விடை. அடுத்ததெல்லாம் பாருங்க, விரும்பியவர், அண்ணா, வாழ்வில், அரசியல், அடக்கத்தை எல்லாமே பிரிச்சு பிரிச்சிருக்கு இல்லையா? அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ. அடுத்து முப்பத்தி ஒண்ணு, உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கம் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்ப இதை வந்து எப்படி எழுதலாம்? ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், ஆப்ஷன் பி. அடுத்துமா, எல்லாமும் பெற வேண்டும் எல்லாரும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்ப இதை வந்து எப்படி எழுதலாம்? நம்ம ஒரே சொற்றொடரா அழகா எப்படி எழுதலாம்னா, எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், ஆப்ஷன் சி. அடுத்து முப்பத்தி மூணாவது வினா, தோகை விரித்து ஆடியது தோட்டத்தில் மயில். அப்ப எப்படி எழுதலாம்? ஃபர்ஸ்ட் எழுவாய் மயில் தோட்டத்தில் தோகை விரித்து ஆடியது, மயில் தோட்டத்தில் தோகை விரித்து ஆடியது, ஆப்ஷன் டி. அடுத்து முப்பத்தி நாலாவது வினா, ஒக்கும் ஏழை வாளை அழுத கூரிய கண்ணீர். இதை வந்து ஒரு சொற்றொடரா எழுதணும், மாற்றி எழுத போறோம் இப்ப. ஆப்ஷன் டி, ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். அடுத்து முப்பத்தி ஐந்தாவது வா வினா, கண்ணகி மதுரையை எரித்தால் கோவலன் மனைவி. அப்ப இதை வந்து சரியான சென்டென்ஸா எப்படி எழுத மாத்துறது அப்படின்னா, கோவலன் மனைவி கண்ணகி மதுரையை எரித்தாள், ஆப்ஷன் பி, அதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க முப்பத்தி ஆறாவது வினா, விடுதி பிற்பட்ட மாணவர் பத்து அனுமதி கட்ட அப்படின்னு இருக்குது. அப்ப இதை எப்படி அழகான சென்டென்ஸா நம்ம மாத்த முடியும் அப்படின்னா, பிற்பட்ட மாணவர் விடுதி பத்து கட்ட அனுமதி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க முப்பத்தி ஏழாவது வினா, பரிசில் கண்டு பாரியை பாடி கபிலர் பெற்றார் அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு சரியான விடை கபிலர் பாரியை கண்டு, கபிலர் பாரி மன்னன் இருக்காங்க இல்லையா, அவங்கள பாரியை கண்டு பரிசில் பெற்று பாடி பரிசில் பெற்றார். அப்ப ஆப்ஷன் டி, கபிலர் பாரியை கண்டு பாடி பரிசில் பெற்றார். அடுத்த வினா முப்பத்தி எட்டு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அது ஆப்ஷன் ஏலயே உங்களுக்கு சரியான ஆன்சர் தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, பிறர்க்கென வாழ்ந்த செம்மல் தனக்கென வாழாமல் அப்படின்னு இருக்கு இல்லையா? இதை எப்படி அழகான வாக்கியமா மாத்துறது? தனக் தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்ந்த செம்மல், அதுதான் சரியான விடை, Option D. Thank you, all the best.